பசங்களா, இங்க பாருங்க பசங்களா, பாருங்க. இப்ப நம்ம பாலத்தை கடக்க போறோம். ஜாக்கிரதையா பார்க்கணும். ரொம்ப பழமையான பாலம். ஆமா ஆண்டி, எனக்கு இது ரொம்ப நல்லா தெரியும் ஆண்டி. என்னோட அம்மா அப்பாலாம் சொல்லியிருக்காங்க, இந்த கோவில் வழியா போற பாலம்லாம் ரொம்ப பழசு போல இருக்கு. ஆமாம்மா. சரிம்மா, இங்க பாருங்கம்மா, இப்ப நான் ஏறி காட்டுறேன். நான் ஏறப்படியே பாட்டு அப்படியே ஏறணும். ரொம்ப ஜாக்கிரதையா ஏறணும். இந்த மாதிரி விஷயம்லாம். பாலங்கிறது அவ்வளோ ஒன்றும் சுலபமானது கிடையாது. இங்க பாருங்க, இப்ப கீழே ஒரு படிக்கட்டு இருக்கா? இந்த படிக்கட்டையும் ஏறணும். இதே ஏறியாச்சா? இதே ஏறி இங்கே வந்துட்டோமா? அடுத்து ரெண்டு இந்த பாலத்தை கடக்கணும். இது ரொம்ப ஜாக்கிரதையான விஷயம், பார்த்துக்க வேண்டிய விஷயம். ஏன்னா வந்துட்டு ரொம்ப 1000 வருஷத்து பழமையான பாலம். அதனால உடஞ்சாலும் உடையும். ஜாக்கிரதையா போங்க பசங்களா. இங்க பாருங்க, நான் போய் காட்டுறேன் பாருங்க. முதல்ல கடவுளே, எப்படியோ நான் அந்த பாடையை தாண்டி போகணும். பசங்களா, நல்லா பார்த்துக்கோங்க. கையை நல்லா இப்படி அகலமாக விரிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பாலத்தை பார்க்கணும். அதே சமயம் கீழே பார்க்காதீங்கம்மா, ரொம்ப பயந்துருவீங்க, அப்போ விழுந்துருவீங்க. ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க பசங்களா. வாங்க, மெதுவா இப்படி கடக்கணும். என்ன பசங்களா, புரிஞ்சுதா இல்லையா? ஏய் வெண்பா, இங்க பாரு, உங்க அம்மா எவ்வளோ நல்லா அழகா போறாங்கன்னு சொல்லிட்டுன்னு. ஆமாப்பா, என்னோட அம்மாக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பாலத்தை போய் கடக்க பழக்கம் இருக்கு. அதனால ரொம்ப ஈஸியாக போறாங்க. நமக்கெல்லாம் கஷ்டமா இருக்கும். என்ன நீ இப்படி சொல்ற? இதெல்லாம் ரொம்ப சிம்பிளா தெரியுது, நீ தான் கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்க. என்ன பசங்களா, பாட்டிருப்பீங்க போல இருக்கு நான் பண்ணட. இங்க பாருங்க பசங்களா, நான் பண்ண மாதிரியே பண்ணுங்க சரிங்களா? கையை அகலமா வச்சு வச்சுட்டு ஜாக்கிரதையா மெதுவா பொறுமையா வாங்க, அவசரமே இல்லை பசங்களா. சரி, இப்போ நான் தான் போகணும். கடவுளே, நான் அழகாக அந்த பாலத்தை தாண்டி வேகமாக போகணும். ஓ கடவுளே, நீங்கள் தான் நான் கூடவணும். கரெக்டாக போயிடணும். வெண்பாட அம்மா சூப்பராக போனாங்களே, அவங்கள மாதிரியே கரெக்டாக பர்ஃபெக்டாக போயிடணும். அட அட, நம்ம வெண்பாவோட அம்மா தெரியுறாங்க. இவங்களை யாங்க வச்சுட்டாலே போதும், கரெக்டாக ஈஸியாக பண்ணிடலாம். கடவுளே கடவுளே, நீங்கள் தான் எனக்கு துணை பண்ணணும் அப்பா இந்த ஜேர்னி. சரி, இப்போ கையை அகலமாக விரிச்சாச்சு. இப்போ போக ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான்.
கஷ்டமாக இருக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஈஸியாக போகிறான் இந்த அபி. அதானே நான் அதானே பார்த்தேன், எங்கடா இவ போகாமல் இருப்பாளான்னு. அப்படி தான் சொல்லுவா கஷ்டமாக இருக்குன்னு. ஆனால் பாருங்க எவ்வளோ ஈஸியாக போகிறான்னு. அட முடிக்க போகிறா, முடிச்சிட்டா. ஆண்டி நானும் வந்துட்டு பாடையை கடந்து முடிச்சிட்டேன் ஆண்டி. அட பரவாயில்லையேம்மா, கரெக்டாக கடந்து முடிச்சிட்டியே. நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே மனசு ஞாபகம் வச்சுட்டேன், கையை விரிச்சிட்டு வந்த, வெரி குட். சரி நெல்லு, உங்கள் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் வரட்டும். சரிங்க ஆண்டி. சரி இப்போ அடுத்த டர்ன் நம்மளுடைய தான், நம்ம கடந்து போவோம். கடவுளே நீங்கள் தான் எனக்கு துணை புரியணும்ப்பா. நான் கண்டிப்பாக வந்து இந்த பாடை கடக்கணும். பாடையை இந்த பிரிட்ஜை கடந்து முடிச்சுட்டு அப்புறம் எத்தனை வேலை இருக்குது. சரி இப்போ அம்மா சொன்ன மாதிரி கையை விரிச்சிக்க வேண்டியது தான். ஐயோ என்னது திணற மாதிரி இருக்கு. வெண்பா ஜாக்கிரதையா வாமா. சரிங்கம்மா, திணற மாதிரி இல்லை, இப்படியே ஜாக்கிரதையாக போகணும். வெண்பா ஜாக்கிரதை. வெண்பா அழுத்தி அழுத்தி மிடிக்காத வெண்பா. அந்த பாலத்தை 1000 வருஷம் பழமையான பாலம் உடஞ்சிட்டு போகுது. என்னம்மா சொல்றீங்க? என்னம்மா? ஆ அம்மா வெண்பா வெண்பா வெண்பா, என்னது வெண்பா, என்னது? அண்டா அண்டா அண்டா, பாலத்துக்கு அடியில் மாட்டினுக்கா. இந்த பாலம் வேற உடஞ்சி அவ மேலே விழ போகுதே. ஐயோ வெண்பா வெண்பா, என்னது முதல் பாலம் வேலை, இந்த பாலம் வேலை வெண்பாவில் விழ இருக்குது, இந்த பாலம் வேற விழ இருக்குதே. இப்போ நான் என்ன பண்ணுவேன், எது பண்ணுவேன், எது பண்ணுவேன்னு தெரியலையே. வெண்பா இப்போ என்ன பண்ணுவேன்? ரெண்டு ஸ்லோவாக எல்லாமே இறங்குடே. வெண்பா வெண்பா தப்பிச்சு வந்துருமா. என்னம்மா இது, நீ வந்துட்டு கீழே இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கயிறு கூட இருக்குது எனக்கு, என்கிட்ட கயிறு கூட இருக்குது எமர்ஜென்சிக்கு. அட வச்சாடு உன்னை மேலே வர வச்சிருவேன், இங்கேருந்து மேலே வர வச்சிருவேம்மா. ஐயோ வெண்பாமா ப்ளீஸ்மா வந்துருமா. ஐயோ அம்மா என்னம்மா இது, நீங்கள் வேற இந்த பாலம் வேற என்ன அப்படியே ஒரு இடத்துல நிற்க வைக்குது. ஏன்னா எழுந்துக்க கூட முடியலம்மா. பாலம் என் மேலே வந்துருக்குமா. ஏன்னா என்னம்மா பண்ண முடியும் சொல்லுங்கம்மா. என் உடம்ப வேற வந்திருக்குமா. ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுவேன்? ஆ இது ஏதாவது பண்ணியே ஆகணும். இப்போ என்ன பண்ணுறது?